என்ன குட்டி சாத்தான் பண்ற?
சிக்கன்.
நாங்க தான் ஒன்று விட்டு வந்து விட்டு சாப்பிட்டோம்.
ம்.
சரி, ஏதோ பாவன்ட்டு வாங்கி வச்சேனான்ட்டு.
ம்.
இல்லை, தின்றுப்பேன்.
இல்லை, பேசுகிறான் இதுக்கு.
ஏதோ பாவன்னு வாங்கி வச்சோமாம்மா.
ஆ.
நம்ம வாங்கிட்டு வந்தோமே.
ஆமாம்.
நீ கூட சாப்பிடு நீ.
ம்.
பார்த்தா இவரு இவ்வளோ நெக்கலு இவருக்கு. வரும்போது அடிச்சுட்டு வரானே.
யார் ஒன்னியா?
ஆ.
பார்த்துக்காத.
இப்போ எப்படி தின்றான் பாரு, முட்டை கண்ணை போட்டுக்கிட்டு.
ம். எதுவுமே வாய் மட்டும் பேச மாட்டான்.
வாயே பேச மாட்டான் திங்கும் போது மட்டும்.
ம்.
புடுங்கிடுவாங்கன்ட்டு.
ம்.
திங்கும் போது மட்டும் வாய் பேச மாட்டான். பாரு எப்படி இருக்கிறான்ட்டு பாரு.
பாவம் விடு, சின்ன பையன்.
சின்ன பையனா? சிங்கிள் சூர்யா சிங்கிள் சூர்யான்னு கேட்பான் அப்பப்ப.
ம்.
வந்தா அப்பா அப்படின்ட்டு ஓடுருவான். என்ன
சிங்கிள்ஸா கூப்பிட்ற? ம்.
ஹாப்பியாக சாப்பிடு.
கூப்பிடு சிங்கிள்ஸு. ஏன் அமைதியாகிற?
அதான் தின்ட்டுக்கிறானே.
கூப்பிட்றா.
எப்படி கூப்பிடுவான்? புடுங்கிடுவான்ல. எங்கடா அம்மா? அம்மாவுக்கு தெரியுமா இன்னைக்கு சாப்பிட்றேன்ட்டு? தெரிஞ்சா நீ மருகையப்பா, நான் சாப்பிடல. ஹாப்பியாக பாடு.
வாயே பேச மாட்டேங்கிறானே. அவனுக்கு தேவை அங்கே
ஃபுல்லா அடிக்கலான்ட்டு.
ஃபுல்லாக அங்கே சாப்பிடணும். ஆமாம். ம்.
நானும் அவனும் அண்ணன் தம்பி தான்.
ஆனால் அடிச்சு போடுறானே சிங்கிள்ஸ்.
ஆனா கொஞ்சம் நெக்கலா பேசுவான் ஓமு. எங்க அம்மா வந்து கரண்டில் ரெண்டு அடி அடிக்கும், கம்முன்னு இருந்திருக்கும். வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வேற பிரதோஷம்.
ம்.
அம்மா வேற சாப்பிடக்கூடாதுன்னுச்சு.
ம்.
இப்போ ஓமு அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
அம்மா வந்து ஓம அடிச்சு நவுத்த போகுது. இவ்வளவுதான் பொட்டி.
அமைதியாக இருக்கிறானே. எந்த சைலண்ட், எந்த வாயே எதுவுமே பேச மாட்டேங்கிறானே.
எதுவுமே பேச மாட்டேங்கிறான் பாரு.
ஏன்னா வரும்போது பேய் பிடிச்சிக்கிச்சா?
இப்போ அந்த வாட்டி பாத்தியா இல்லையா, மாமா என்ன மாமா அப்படின்னா.
அதோட சரி, அதுக்கு மேலே சவுண்ட் வரலையே.
அந்த ஆடு நீ எப்படி பிடிமாமா?
ம்.
ஏன் லைவ் போடலையா?
நீ அதான் இது நெட் இல்லையா?
என்னாச்சு?
ஐயா இதுவுமே
சிக்காமா
சுக்கமாகுது. ம்.
கூமாப்பட்டிக்கு போய் அந்த சில்லி வாங்கிட்டு வந்தோம்.
அது உனக்கு கோதரம் ஃபோனை போட்டு கூப்பிட்டு கொடுக்குறேங்க. இவன் எதுக்காக வாய் பேச மாட்டேங்கிறான் சொல்ல?
எதுக்காக?
ஆ?
எதுக்காக?
எங்கடா வாய் சுழுந்து போயிரு அப்படியே.
வாய் சுளுந்து போயிருதுன்ட்டா.
அதனால பேச மாட்டேங்கிறான் ஆளு. ஐயா பேசினா பிடிச்சிக்குவாங்களா இல்லை? என்ன புடி பிடிக்கிறான் வேறு.
என்ன அங்க திருப்பிக்கிட்டே இருக்கிறியே? இதை காட்டுறான்.
ஆராய்ச்சி பண்ணுறோம். அதையும் விட்டு பார்ப்பான குச்சி எடுத்து குத்தி. குச்சி வேணுமா இல்லை? உனக்கு வந்து அந்த பேட்டரி எடுத்துட்டு வரலாம்னு இருந்தேன் குட்டி சாத்தான்.
ஆ, ஆனா எடுத்துக்கிட்டாங்க பேட்டரி.
ம்.
பேட்டரி மாத்திட்டு தான் வந்தோம். இவனுக்கு அந்த பழைய பேட்டரி எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தா
பழைய பேட்டரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருப்பேன்.
செல்ஃப் இல்லாம மாமா காலில் வேற ஈடு வந்துருச்சு. ஏமாமா
ம்.
நான் வலிச்சிச்சா இல்ல?
அதெல்லாம்.
கிக்கர் எங்க போய் அடிக்க முடியும்?
ம்.
கிக்கர் அவ்வளோ டைட்டா இருக்குதே. அது ஒன்று தின்னுக்கிட்டே இருக்குதே. இப்படி அது ஒன்று தின்னுக்கிட்டே இருக்குது.
ம். அவன் வாயே பேச மாட்டேங்கிறானா அமைதியாவே.
ஏதோ ஒன்று பேசுற நல்லா இருக்குதா? ஏதோ ஒன்று சொல்றா.
சிக்கன் நல்லா இருக்குதா? ஆ? இதா இது.
இதுக்கு வேற ஏதோ ஆயிடுச்சு. அம்மா வேற வருது. சரி
நல்லா இருக்குதா இல்லையா? ஏன் வாய் திறந்தா
ஆடுவோமா
வருதா?
ஹாப்பியாக.
வருதா?
இல்ல இல்ல, இந்த புளி ஸ்டிக்கர் ஒட்டணும்.
ம். எங்கே கிடைக்குதுன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க கொஞ்சம். நம்ம ஓமுட்டி தான் இருக்குமாமா கேட்டு பாரு.
இருக்குதா புளி?
இங்க பாரு, என்ன சல்லோலிக்கிட்டு சாப்பிட்றான்னு. ஆ. யா.
முஷ்டியா? முஷ்டியா நக்குதா?
முடிச்சிட்டியா? அவ்வளோதானா? வச்சிடலாமா?
முடிக்கல மாமா. எடுத்துட்டு போய் சாப்பிட போறான்.
அப்படியா?
இல்ல மாமா, முஷ்டான் மாமா.
முடிச்சிட்டானா?
பக்காவா முஷ்டான்.
ம்.
சரி, நான் சென்டர் அடிக்கிறேன்.
ம், சரி.
பாரு, எடுத்துட்டு போட்டு இங்கேயே போட்டுருக்கு.
ம். சிங்கிள்ஸா? நான் வரணும் வா.
வரு, வரு, வரு. என்னப்பா தம்பி?
இரு, வெளியே வா, வெளியே வா, சண்டை போடலாம்.
என்னப்பா தம்பி? என்னப்பா?
வா.
ஓடிட்டானா? அவ்வளோதான், வீட்டுக்கா?
என்னத்தர எடுத்து வைக்கிற டேய்?
இருடா, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். நீ தான் ஃபர்ஸ்ட் வச்ச. நீ ஓடு.
ஓடு.
கிசு கிசு வலிக்குது.
ம்.
என்னடா இது?
என்ன?
அப்பா மேல பாசம் தான். அப்பா மேல பாசம் தான். செத்து போயிட்டாங்க.
தாரெல்லாம். ம்.